அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றிய ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது நம்ம ஆலயத்தினுடைய பெருமை உங்களுக்கு தெரியும். நித்தியப்படி சண்டியாகம் நடந்துட்டுருக்கு. 1.5 வருஷம் சண்டி முடிஞ்சு இன்னும் 1.5 வருஷம் சண்டியாகங்கள் போயிட்டுருக்கு. அதாவது என்னதான் நம்ம ஆலயங்கள் அமைத்து பல நல்ல காரியங்கள் நம்ம பண்ணிட்டு இருந்தாலும், ஆனால் எங்களுக்குமே வந்து நம்ம ஆலயத்தில் பல லட்ச ஜனங்கள் வராங்க. அவங்களுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணுறோனாலும் எங்களுக்குமே வந்து ஒரு மன திருப்தி சித்தர்கள் வழிபாடுல. அப்படித்தான் நான் ஆன்மீக பயணத்தை தொடர்ந்து ஒரு 5 நாளாக சென்றுட்டு இருக்கிறேன். அதில் குறிப்பாக மருதமலைக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து பாம்பாட்டி சித்தர். இப்போ நம்மளுடைய ஆலயத்தினுடைய சிறப்பு உங்களுக்கு தெரியும். இந்த பாம்பாட்டி சித்தரனுடைய தன்மையை பற்றி நிறைய உங்கள் கையில் பேசியிருப்பேன். அது மாதிரி தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். அனைவருமே ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அதாவது அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து. இறைவனுடைய தன்மை இல்லைன்னா மனிதர்களால் எதுவுமே பண்ண முடியாது. மனோபலம் முக்கியம், அதை விட தெய்வ பலம் ரொம்ப முக்கியம். எல்லோருமே இறை நாமத்தை சொல்லுங்க, இறைவனை வந்து வழிபடுங்க. அதாவது தாய் குரங்கு வந்து தன்னுடைய குட்டி குரங்கை பிடிக்கிறது இல்லை, குட்டி குரங்கு தான் தாயை பிடிச்சிக்குது. அதை மாதிரி தான் இருக்கப்படியான பிடி இறைவனுடைய பாதத்தை பிடிக்கணும். இதனுடைய தன்மை என்ன அப்படின்னா, ஒரு அடி இறைவனை நோக்கி நம்ம வைத்தோம் அப்படின்னா இறைவன் நம்மளை நோக்கி பல அடி எடுத்து வைக்கிறாப்புல. இது நிறைய நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. அருள் இல்லாருக்கு உலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை. ஒரு மனிதனுக்கு அருளும் பொருளும் ரெண்டுமே இரண்டு கண்கள் மாறி. அதனால அருளை தேடுங்க. அதே நேரம் அனைவரும் சண்டியாகத்தில் கலந்துக்குங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய்ஷா.